Tiruppur மாவட்டம் பல்லடம் அடுத்த வடமலைப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த விவசாயி நடராஜ் தன்னுடைய சுமார் ஐந்து ஏக்கர் நிலத்தில் வெங்காயம், பீட்ரூட் உள்ளிட்ட பல்வேறு காய்கறிகளை சாகுபடி செய்து வருகிறார். இந்நிலையில் தோட்டத்தின் அருகாமையில் உள்ள இரண்டு புள்ளி நான்கு ஏழு ஏக்கர் குட்டையை ஒரு தனிநபர் ஆக்கிரமிப்பு செய்திருப்பதாகவும், இதன் காரணமாக தங்கள் நிலத்தில் பயிர்கள் நீரின்றி வறட்சியால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். மேலும் கிணற்றில் கூட தண்ணீர் இல்லாத சூழ்நிலை உருவாகி இருப்பதாகவும் தெரிவித்தார். மழைக்காலம் தொடங்க உள்ள நிலையில் குட்டை ஆக்கிரமிப்புகளை அகற்றி தூர்வாரி தந்தால் மட்டுமே விவசாயம் செய்ய இயலும் என்றும், குட்டையை நம்பியே அவர்கள் சாகுபடி செய்து வருவதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். இதுகுறித்து முதலமைச்சர் சிறப்பு பிரிவு மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்திருப்பதாகவும், உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் குடும்பத்தோடு தற்கொலை செய்யும் நிலை வரலாம் எனவும் நடராஜ் வேதனை தெரிவித்துள்ளார்.
வணக்கம். tiruppur மாவட்டம் வடமலை பஞ்சாயத்தில் நான் வசித்து வருகிறேன். முந்நூற்றி நாற்பது நாள் காலையில் வந்து குட்டை இருக்குது. குட்டை வந்து நம்ம ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுட்டாங்க. முந்நூற்றி நாற்பது நாள் காலையில் குட்டையை ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுட்டாங்க. ரெண்டு ஏக்கர் வச்சுட்டு ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுட்டாங்க. எங்களுக்கு வந்து நாலு ஏக்கர் இருபத்தொம்பது சென்ட் எங்களுக்கு முந்நூற்றி நாற்பது நாள் காலையில் இருக்குது. அந்த குட்டை எங்களுக்கு எடுத்து கொடுத்தா தான் நாங்கள் இங்கே வாழ்வாதாரத்தை பாதுகாக்க முடியும். இல்லைன்னா எங்களுக்கு பயிர் பூரா வந்து எங்களுக்கு வேஸ்ட் ஆகிட்டு இருக்குது. நாங்கள் எந்த பயிர் விட்டாலும் தண்ணி இல்லாமல் எங்களுக்கு வறட்சி காலமாக நாங்கள் குடும்பத்தோடு தற்கொலை பண்ண முடியக்கூடிய சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. இது மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு மூலிமா த தீர்வு காணுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இது சம்மந்தமாக வேறு யாருக்கா பெட்டிஷன்?
வே பெட்டிஷன் வந்து முதலமைச்சர் சிஎம் செல்லுக்கு நாங்கள் பெட்டிஷன் அளிச்சிருக்கிறோம். அதுக்கு வந்து தக்க நடவடிக்கை ஒன்றும் எடுக்கவில்லை. தக்க நடவடிக்கை எடுத்தால் தான் நாங்கள் பயிரை காப்பாற்ற முடியும். எங்களுக்கு கூடிய தீர்வில் எங்களுக்கு தீர்வு காணுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மழை காலம் முடியிறக்குள்ளே எங்களுக்கு வந்து தீர்வு கண்டால் தான் நாங்கள் அந்த குட்டையை ஆக்கிரமிப்பை அகற்றி கொடுத்தா தான் நாங்கள் வந்து எங்களுக்கு வாழ்வாதாரத்தை காப்பாற்ற முடியும். எங்கள் குலம் எங்கள் குடும்பத்தை நாங்கள் வந்து நீங்கள் தான் பாதுகாத்து கொடுக்கணும்.
விவசாயம் பண்ணி.
விவசாயம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். விவசாய பயிர் பூரா வாடுது. நீங்களே வந்து நேரில் வந்து பார்வையிட்டு, கலெக்டராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி நேரில் பார்வையிட்டு எங்களுக்கு வந்து சிறந்த தீர்வு காணுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.